நான் போடுற ட்ரெஸ்ஸில் இல்லை.
பவி, நான் உன்னை டெய்லியும் பார்க்குறேன்டி. எனக்கே இது ஒரு மாதிரி புதுசாக இருக்குது. புதுசாக பார்க்குறவன் என்னவெல்லாம் யோசிப்பான். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நீ என் கூட வெளியே வர்றது எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. யாரோ உன்னை ஒத்து பார்க்குற மாதிரியே ஃபீல் ஆகும். புரிஞ்சிக்க. போய் வேறு ட்ரெஸ் மாற்றிட்டு வா.
அதெல்லாம் என்னால முடியாது. அவங்க பாக்குறாங்க இவங்க பாக்குறாங்க அப்படிங்கறதுக்காகலாம் என்னால என்ன மாத்திக்க முடியாது. உனக்கு கம்ஃபர்டபுளா இல்லைன்னா என் கம்ஃபர்ட்டுக்கு ஏத்த மாதிரி நீ பழகிக்கோ. ஃபுட்டு, ட்ரெஸ் இதெல்லாம் அவங்க அவங்க ஃப்ரீடம். அதுலலாம் யாரும் தலையிடக்கூடாது. கோமணம் கட்டினவங்களுக்கு இதெல்லாம் இங்க புரிய போகுது.
நாங்கள் கோமணத்தோட அலைஞ்சவங்க தான். ஆனால் நான் சொல்லாமல் நான் போட்டிருக்குது ஜட்டியா கோமணமான்னு தெரியாது. ஆனால் இங்கே அப்படியா இருக்கு. கடைசியாக கேட்குறேன், ட்ரெஸ்ஸை மாற்ற முடியுமா முடியாதா?
முடியாது.
அப்போ ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணு, நான் மாற்றிட்டு வரேன். நான் ரெடி, போலாமா?
என்ன கருமண்டா இது?
போலாமா பவி?
ஏ, என்னடா இப்படி வந்து நிக்கிற?
சரி கிளம்பலாம் வா, டைம் ஆகுது.
எங்க போலாம்?
ஃபங்க்ஷனுக்கு.
இப்படியே வா.
ஆமாம்.
என்ன விளையாடுறியா? யாராவது இப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு ஃபங்க்ஷன் போவாங்களா?
ஃபுட்டு ட்ரெஸ்ஸு அதெல்லாம் அவங்கவுங்க ஃப்ரீடம், அதிலலாம் யாருமே தலையிடக்கூடாது.
ஆனா நான் எப்படிடா உன் கூட வ
ஆ, கம்ஃபர்டபுளாக இல்லையா? இனிமேல் நீ ஏன் கம்ஃபர்டபுள்குள்ளே வந்து பழகிக்க. அவங்க பார்க்குறாங்க இவங்க பார்க்குறாங்கன்னெல்லாம் என்னால் நான் மாற்றிக்க முடியாது. ஃபஸ்ட்டு ஒரு ஆம்பளை எப்படி பார்க்கணுன்னு கற்றுக்கங்க. டிஸ்கஸ்டிங் அப்படிங்கிறது என் ட்ரெஸ்ஸில் இல்லை, உங்கள் மைண்டில் இருக்குது.
பாரி, பழி வாங்காதடா,
I am sorry. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்.
அசிங்கமா இருக்கும்டா.
அதுக்காகலாம் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது.
பாரி, உன் லைஃப்ல நானும் ஒரு பார்ட், அதுக்காகயாவது கொஞ்சம் யோசியேன்.
இந்த புத்தி கொஞ்ச நேரம் முன்னாடி எங்கே போச்சு?
கால்ல வேணா விழறேன்டா, ப்ளீஸ்டா.
அப்போ ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிறியா?
ம்.
போ. இதுவும் நல்லா காத்தோட்டமாக தான் இருக்கு. ம்.